இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தீவன சோளம் சாகுபடி செய்து கொண்டிருக்கும் விவசாயிகள் அடியுரமாக ஏக்கருக்கு பத்து டன் மட்கிய தொழு உரம் இட வேண்டும். அத்துடன் ஒரு கிலோ அசோஸ்பைரிலம், ஒரு கிலோ பாஸ்போ பாக்டீரியாவை பத்து கிலோ மண் மற்றும் மணலுடன் கலந்து அடியுரமாக இட வேண்டும். மேலும் ஏக்கருக்கு முப்பத்தி ஒன்பது கிலோ யூரியா, நூறு கிலோ சூப்பர் பாஸ்பேட், இருபத்தி ஆறு புள்ளி ஏழு ரெண்டு கிலோ மியூரேட் ஆஃப் பொட்டாஷ் மூன்றையும் அடியுரமாக இட வேண்டும். ஒவ்வொரு அறுவடைக்கு பின்பும் முப்பத்தி ஒன்பது கிலோ யூரியாவை மேலுரமாக இடுவது அவசியம். அத்துடன் நான்காவது அறுவடைக்கு பின்பு யூரியா முப்பத்தி ஒன்பது கிலோவுடன் நூறு கிலோ சூப்பர் பாஸ்பேட், இருபத்தி ஆறு புள்ளி ஏழு ரெண்டு கிலோ மியூரேட் ஆஃப் பொட்டாஷ் மீண்டும் ஒரு முறை மேலுரமாக இட வேண்டும். கத்திரி சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் விளைச்சலை அதிகரித்து நல்ல மகசூல் பெற லிட்டருக்கு ஐந்து கிராம் என்ற அளவில் காய்கறி நுண்ணூட்ட கலவையுடன் ஒட்டும் திரவம் கலந்து நட்ட முப்பது நாள் முதல் பதினைந்து நாட்கள் இடைவெளியில் இலை வழியாக தெளிப்பு செய்ய வேண்டும். மக்காச்சோளம் சாகுபடி செய்ய உள்ள விவசாயிகள் மகசூலை அதிகரிக்க ஏக்கருக்கு பனிரெண்டு கிலோ மக்காச்சோள நுண்ணூட்ட கலவையை நூற்று இருபது கிலோ மட்கிய குப்பையுடன் கலந்து ஊட்டமேற்றி மக்காச்சோளம் விதைக்கும் போது அடியுரமாக இட வேண்டும். வாழை சாகுபடியாளர்கள் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுவதால் தார் போட்ட வாழை மரங்களை மூங்கில் அல்லது சவுக்கு மர குச்சிகளை கொண்டு முட்டு கொடுக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள்.